Itachi, இந்த SIRனா என்ன? எதுக்காக இவ்வளவு தீவிரமா எதிர்க்கிறீங்க? எனக்கு அது புரியவே இல்ல. யார் யாருக்கு ஓட்டு இருக்குன்னு ஒரு வெரிஃபிகேஷன் பண்றதுல என்னதான் தப்பு இருக்கு?
Naruto, இந்த SIRன்றதே ஒரு பெரிய கென்ஜுட்சு தான். இதுக்குள்ள நாம மாட்டிக்கிட்டா நாம நம்மளோட வாக்குரிமையை கண்டிப்பா பறி கொடுப்போம். சரி, நீ சொல்லு, ஓட்டு போடுறதுக்கு உனக்கு என்ன வேணும்?
18 வயசு இருக்கணும், அப்புறம் ஓட்டர் ஐடி இருக்கணும். அது மட்டும் போதும்ல?
ஆனா இந்த SIRங்கிற வெரிஃபிகேஷன் பர்த் சர்டிபிகேட், இருப்பிடச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ரேஷன் கார்டு, ஃபேன் கார்டுன்னு எல்லா ஆதாரத்தையும் கேக்குறாங்க. ஆனா ஆதார் கார்டு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது எல்லார்கிட்டயும் இருக்கு.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
Naruto, இப்போ ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி மட்டும் போதும்னு சொன்னா 18 வயசு இருக்கிற எல்லாருமே ஓட்டு போடலாம். ஆனா இந்த SIR கொண்டு வர்ற பாஜக ஆதார் கார்டை தவிர மத்த எல்லா ஆதாரத்தையும் கேக்குறாங்க.
ஆனா இதனால பாஜகக்கு என்ன லாபம்?
இதுல ஏதாச்சும் ஒரு பொறுப்பு இல்லைனாலும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உன்னோட வாக்குரிமையை பறிச்சிடுவாங்க. குறிப்பா தலித் மக்களும் முஸ்லிம் மக்களும் அதிகமா பாதிக்கப்படுவாங்க. காரணம், அவங்க யாருமே பாஜகக்கு வாக்கு செலுத்தவே மாட்டாங்க.
இப்பதான் புரியுது. அப்போ இந்த SIR verification என்ற பேர்ல பாஜகக்கு ஓட்டு போடாத மக்களோட வாக்குரிமையை பறிக்கிறாங்கன்னு சொல்ல வரியா?
கண்டிப்பா. இந்த SIR மூலமா பீகார்ல மட்டும் 65 லட்சம் முஸ்லிம்கள் தங்களோட வாக்குரிமையை இழந்திருக்காங்க. கர்நாடகால மட்டும் ஒரே தொகுதியில 6000 பேரோட வாக்குரிமையை பாஜக பறிச்சிருக்காங்க.
அப்ப கண்டிப்பா இந்த SIR danger தான். மக்களுக்கு இத பத்தி சொல்லியே ஆகணும்.
இதுதான் பாஜக Naruto. அவங்களுக்கு வாக்கு தேவைன்னா ரீஅனிமேஷன் ஜுட்சு மூலமா இறந்தவங்களை உயிரோடு கொண்டு வருவாங்க. ஆனா அவங்களுக்கு ஓட்டு போடாம எதிரா இருந்தோம்னா உயிரோடு இருக்கிற நம்மள கெஞ்சுட்ஸ்ல மாட்ட வச்சு இறந்துட்டுதான் கணக்கு காட்டுவாங்க. அதுல பாஜகவோட பெரிய ட்ரிக்கு தான் இந்த SIR.